நாலு கூண்டுல வந்துட்டு நிலத்துல இந்த கூண்டு இருந்தா என்ன பிரச்சனைகள் வருது, அதே மாதிரி வந்துட்டுங்க இந்த மாதிரி செல்ஃப் வச்சு ஒரு ரேக்குக்கு மேல இருக்கிறப்போ என்னென்ன பிரச்சனைகள் வருது. முக்கியமா பாத்தீங்க அப்படின்னா இந்த கடல பொட்டுகள் போட்டுட்டோம் அப்படின்னா ஒரு ஒரு மாசத்து வரைக்கும் கூட இதுல இருக்கக்கூடிய எச்சத்தை வந்துட்டு நம்ம வலிக்கவே தேவையில்லை. உங்களுக்கு எலிகள் சரிங்களா, சின்ன சின்ன எலிகள் இந்த பக்கம் வந்து அந்த முட்டைகளை திங்கிறது. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா நம்ம குஞ்சு பொரிச்சது அப்படின்னா குஞ்சுகளுக்கு அடிக்கிறது. இந்த முட்டையெல்லாம் தின்னு வச்சிருக்குதுங்களா, இங்க பாருங்க எப்படி தின்றுக்குதுன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு வந்துட்டு மண்ணு தான் போட்டிருக்குதுங்க. ஆனாலுமே பாத்தீங்க அப்படின்னா பெருக்கான இல்லாம வரல. பாருங்க. அதே மாதிரி குஞ்சுகள் பாருங்க, குஞ்சுகள் எந்த அளவுக்கு நல்ல ஆரோக்கியமா இருக்குதுன்னு பாருங்க. இதுல வந்துட்டு நான் குஞ்சுகள் வந்துட்டு இன்னும் விடல இந்த இந்த டைமுக்கு. இப்போ வந்துட்டு சும்மா தான் வச்சிருக்கிறேன். இங்க பாருங்க எவ்வளவு ஓட்டைகள் போட்டிருக்குன்னு சொல்லிட்டு. இந்த பெருக்கானோட பிரச்சனை தான் பாத்தீங்க அப்படின்னா நம்ம கோழி வளர்த்தவே முடியாத ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது வருது. சேவல் வளர்த்துருக்காங்க, கட்டு சேவல் வளர்த்துருக்கு தான் இந்த கூண்டு வந்துட்டு முக்கியமானது. நம்ம வந்துட்டு இந்த மாதிரியான கூண்டு முறைகள் எல்லாம் பண்ணி வச்சங்காட்டிக்கு தான் பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பெருவடை கோழி பண்ணை வந்துட்டு அடுத்த கட்டமா எடுத்து போக முடியுது. கிட்டத்தட்ட இந்த கூண்டு போட்டு மூணு நாலு வருஷமா ஆச்சு. நண்பர்களுக்கு வணக்கம். விவசாய யூடியூப் சேனல் எல்லாத்துக்கும் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இப்போ கோழி குஞ்சு பொரிச்சது அப்படின்னா அந்த குஞ்சுகளை வளர்த்தி இருக்கிறதுல நிறைய சவால்கள் இருக்குது. அந்த விதத்துல வந்துட்டு நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா, இந்த மாதிரியான ஒரு நாலுக்கு நாலு கூண்டு போட்டு நம்ம கோழி குஞ்சுகளை வளர்த்தி எடுக்கிறப்ப வந்துட்டு காக்காய் பிரச்சனையோ இல்லை பாம்பு பிரச்சனையோ பெருக்கான் பிரச்சனையோ இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒரு பதினஞ்சு குஞ்சு நாள் பதினஞ்சு குஞ்சு வந்துட்டு நம்மளுக்கு கோழியாக கிடைச்சிரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். அதில் நிறைய நண்பர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சகோ நீங்கள் வந்துட்டு கூண்டு போட்டு இப்போ ஒரு மூணு நாலு வருஷமாட்டாச்சு, இதில் வந்துட்டு என்னென்ன அட்வான்டேஜ் இருக்குது என்னென்ன டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. என்ன நிறை என்ன குறைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நிறைகள் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா ரொம்ப நிறைகள் இருக்குதுங்க. கிட்டத்தட்ட நம்மளுடைய கோழிகள் வந்துட்டு ஒரு பதினாலு குஞ்சு பதினஞ்சு குஞ்சு பொரிச்சுது அப்படின்னா அதை அப்படியே பெருசு பண்ணி எடுத்துருது. நிறைகள் தான் அதிகமாக இருக்குது. குறைகள் அப்படின்னா கட்டாயமாக நிறைகள்னு ஒன்று இருந்தால் குறைகள்னு ஒன்று இருக்கும் இல்லைங்களா. அந்த மாதிரி வந்துட்டு இந்த நாலுக்கு நாலு கூண்டுல வந்துட்டு நிலத்துல இந்த கூண்டு இருந்தால் என்ன பிரச்சனைகள் வருது, அதே மாதிரி வந்துட்டுங்க இந்த மாதிரி செல்ஃப் வச்சு ஒரு ரேக்குக்கு மேலே இருக்கிறப்போ என்னென்ன பிரச்சனைகள் வருது, அதே மாதிரி வந்துட்டு இப்போ நார்மலாக இப்போ இரும்பு கூண்டு மாதிரி போட்டு வளர்த்துறப்ப அதுல என்னென்ன பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டுங்க இந்த மூணு விஷயங்கள் பற்றியுமே இந்த வீடியோ முழுசுமே பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இன்னைக்கு பார்க்கக்கூடிய தகவல் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா இந்த கூண்டு எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்துட்டு நாலுக்கு நாலு கூண்டுங்க. இந்த நாலுக்கு நாலு கூண்டுல வந்துட்டு மேலே வந்துட்டு நம்ம சிமெண்ட் சீட் போட்டிருக்கிறோம். சிமெண்ட் சீட் போடுறங்காட்டிக்கு என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா இப்போ கோழிகளுக்கு பேன் பிடிக்கிற பிரச்சனை அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் வர்றது இல்லைங்க. பகுதியிலிருந்து மேல் பகுதியில் நம்ம கோழி வளர்த்துற பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த சிமெண்ட் சீட்டோட ஜூடு வந்துட்டு கோழிக்கு அடிச்சுட்டே இருக்கிறங்காட்டிக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த பேன் பிடிக்கிற தொந்தரவு அப்படிங்கிற தொந்தரவு வந்துட்டு நம்ம பண்ணைக்கு வர்றதே கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அந்த சின்ன சின்ன உனி பேன் வந்து கண்ணை சுற்றியுமே நிறைய இருந்திருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான மேல் கூண்டில் அடைக்கிறப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள் வராதுங்க. ஆனாலுமே இதுல நான் பண்ண நிறைய தப்புகள் என்னன்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா இந்த கூண்டுக்கும், அதாவது இந்த நாலுக்கு நாலு கூண்டுக்கும் பக்கத்து கூண்டுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இடையில சின்ன சின்ன கேப் இருக்குதுங்க. அதாவது அந்த சிமெண்ட் சீட் வழியா வந்துட்டு சின்ன சின்ன கேப் இருக்குது. அந்த வழியா பார்த்தீங்க அப்படின்னா எலிகள் வருது சரிங்களா. இதுதான் ஒரு முக்கியமான ஒரு குறை அப்படின்னு எடுத்தீங்கன்னா எலிகள் வருதுங்க. அது நம்மளுடைய மிஸ்டேக் தான். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிமெண்ட் வாங்கிட்டு வந்து இந்த பக்கம் ஃபுல்லாவுமே அடைச்சு விட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மற்ற எந்த தொந்தரவும் இல்லைங்க. அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பாதுகாப்பாக போட்டணும். மேலே எங்கேயுமே சந்து இருக்கக்கூடாதுங்க சரிங்களா. பாருங்க முன்னாடி இருக்கக்கூடிய இந்த சந்துகள் கூட இருக்கக்கூடாது. இதையுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு சிமெண்ட் வச்சு அடைக்கலான்ட்டு இருக்கிறேங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த வழியாக தான் எலி வருது, இந்த வழி இப்படி பூந்து இது வழியாக வர்றதில்ல சரிங்களா. இது வந்துட்டு ஒரு நிறை குறை அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். இந்த எலி வர்றது இது மட்டும்தான் பார்த்தீங்க அப்படின்னா இதுல குறை. மற்றபடிக்கு எல்லா விதமாகவுமே நம்மளுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் தான். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோழிகள் எல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்குதுங்க. இந்த கோழியில் இருக்கக்கூடிய நோய் வந்து பார்த்தீங்கன்னா
நிலத்துல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு அடிக்கு மேலே வளர்த்துறங்காட்டிக்கு வந்துட்டு மற்ற கோழிகள் இருக்கக்கூடிய நோய் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த கூண்டில் இருக்கக்கூடிய குஞ்சுகளுக்கு வந்துட்டு வர்றது இல்லைங்க. அதனால வந்துட்டு இது எல்லாமே நிறைகள் தான். கீழ்ப்பகுதியில் என்னென்ன பிரச்சனைகள் வருதுன்னு வாங்க போய் பார்ப்போம்.
நம்ம கோழி குஞ்சுகள் விட்ட கூடுன்னு வச்சுக்கலாங்க. இதில் வந்து முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடலப்பொட்டுகள் போட்டுட்டோம் அப்படின்னா ஒரு ஒரு மாதத்து வரைக்கும் கூட இதில் இருக்கக்கூடிய எச்சத்தை வந்துட்டு நம்ம வலிக்கவே தேவையில்லை. அந்த அளவுக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்பவுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடலப்பொட்டில் அதிகமான எச்சங்கள் இருக்குதா இல்லையான்னு கூட தெரியலங்க. இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து குஞ்சு ஒரு கோழிங்கிற விதமாக ஒரு மாசமாக இருந்துட்டு போயிருக்கிறாங்க. இவங்க இருந்துட்டு போனதுக்கு அப்புறமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கூடெல்லாம் எதுவுமே நம்ம க்ளீன் பண்ணவே இல்லை. இங்கே பாருங்க, இந்த கோழியோட ரக்கைகள் மட்டும்தான் இருக்குது, மற்றபடிக்கு எந்த தொந்தரவும் இல்லைங்க. முன்னாடி நம்ம சொன்ன மாதிரி தான் இந்த கூண்டில் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன ஓட்டைகள் எல்லாமே இருக்குது. அதாவது இந்த பக்கம் இருக்கக்கூடிய இந்த ஓட்டைகள் எல்லாமே இது வழியாக தான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எலிகள், சரிங்களா, சின்ன சின்ன எலிகள் இந்த பக்கம் வந்து அந்த முட்டைகளை திங்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம குஞ்சு பொரிச்சது அப்படின்னா குஞ்சுகளுக்கு அடிக்கிறது, நைட்டு வந்துட்டு கோழி தொந்தரவு பண்ணுறது, இந்த மாதிரி வேலைகள் எல்லாம் பண்ணிட்டு இருக்குது. நிறைய நண்பர்கள் கேட்கலாம், சகோ எலி வந்துட்டு நம்ம முட்டை திங்குமா குஞ்சுகளுக்கு அடிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா கட்டாயமாக எலிகள் வந்துட்டு எல்லா வேலையும் பண்ணும். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா அதுவும் பார்த்தீங்கன்னா பெருக்கான் மாதிரி இங்கே பாருங்க, இந்த முட்டையெல்லாம் தின்னு வச்சிருக்குதுங்களா, இங்கே பாருங்க எப்படி தின்றுக்குதுன்னு சொல்லிட்டு. இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா எலி தின்னது தான், மற்ற எதுவுமே இல்லை. கொறிச்சு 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 பார்த்தீங்க அப்படின்னா முட்டைகள் எல்லாமே தின்றோம், சரிங்களா. இந்த கூண்டு தான். இந்த கூண்டு பார்த்தீங்க அப்படின்னா நாலுக்கு நாலு, கீழேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுக்கு நாலு, இடையில வந்து நம்ம செல்ஃப் வச்சிருக்கிறோம். அந்த செல்ஃப் கூட உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. பாருங்க, இந்த மாதிரியான கருப்பு செல்ஃபு நம்ம சமையல் கட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த மாதிரியான கருப்பு செல்ஃபு தான் வச்சிருக்கிறோம். அதனால வந்துட்டு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. அதே மாதிரி வந்துட்டு இப்போ இந்த கழிவுகள் ஒரு மாசமா கோழி குஞ்சுகளிலிருந்து இந்த கழிவுகளை நம்ம கொண்டு போய் தோட்டத்துக்கு போட்டோம் அப்படின்னா விவசாயமே ரொம்ப செழிப்பாக வருங்க. நாங்கள் வந்துட்டு வாழை, தென்னை இந்த மாதிரி எல்லாம் நிறைய பண்ணியிருக்கிறோம். அந்த பயிர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் நம்ம கொடுத்துருவோம். நிறைய நண்பர்கள் இருக்கக்கூடிய சந்தேகம், இது வந்துட்டு இரும்புல போடலாமா இல்லை மரத்தில் போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இரும்புலையும் போடலாம் மரத்துலையும் போடலாம், அது உங்களுடைய பொருளாதார சூழ்நிலைக்கு ஏற்றது. நம்ம நாலுக்கு நாலு கூண்டுலேயே வந்துட்டு மேலடுக்குல வந்துட்டு எலியோட தொந்தரவு மட்டும்தான் இருந்ததுங்க. அதே மாதிரி கீழ் பகுதியில் வந்துட்டு என்னென்ன பிரச்சனைகள் வரும்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா இப்போ நம்ம வந்துட்டு கோவக்காரியோட கோழி குஞ்சுகள், அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கருவாச்சி எல்லாமே அடை வச்சிருக்கிறோம். இதில் என்னென்ன பாதங்கள் இருக்குன்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா இப்போ நம்ம நிலத்துல வைக்கிறப்ப எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. இதே வந்துட்டு இப்போ நம்ம ஆலோ பிளாக் எல்லாம் கல் எல்லாமே வச்சுட்டு நம்ம அதுக்கு மேலே மண் போட்டு அதுக்கு மேலே வந்துட்டு திரும்பி ஆலோ பிளாக் கல் வச்சு நம்ம கூண்டு போட்டிருக்கிறோம். ஆனால் இதே முறையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெருக்கான், அதாவது பெருக்கான் வந்து கூட்டுக்கு பின்னாடி இருந்து கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா கோழி குஞ்சுகள் இருக்கக்கூடிய பகுதியிலேயே ஓட்டை போட்டு அப்படியே வந்து நம்முடைய கோழி குஞ்சுகளை கடிக்கிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குதுங்க. என்னோட ரெண்டு மூணு கூண்டுல நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க, எந்த அளவுக்கு வந்துட்டு அந்த பெருக்கான ஓட்டை போட்டுருக்குதுன்னு சொல்லிட்டு. அதனால வந்துட்டு இப்போ நிலக்கூண்டா இருந்தாலுமே பரவாயில்லைங்க. நீங்க என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டீங்கன்னா அந்த மண் எல்லாமே போடாம கீழே வந்துட்டு ஒரு காரை போட்டு காரைக்கு மேல மண் போட்டோம் அப்படின்னா எந்த தொந்தரவும் இருக்காதுங்க. இந்த கூண்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நல்லாவே நம்ம கீழே இருந்து மண் போட்டுட்டோம். ஆனால் பெருக்கான்ல எதுவுமே வரல. ஆனாலுமே இங்கே கோழி குஞ்சுகளை வளர்த்துறது வந்துட்டு நம்மளுக்கு ஒரு பாதுகாப்பின் மீது ஏற்படுத்தும். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா இப்போ பதினஞ்சு குஞ்சு நம்ம பதினஞ்சுமே பெருசு பண்ணி எடுக்கணும்னு நம்ம ஆசைப்பட்டோம், இல்லை வந்துட்டு ஒரு இருபது குஞ்சு நம்ம பெருசு பண்ணி எடுக்கணும்னு ஆசைப்பட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு அந்த பெருக்கானோட தொந்தரவு அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பிரச்சனையா இருக்குது. உள்ள பாருங்க, இவங்க எல்லாமே நம்மளுடைய கோவக்காரி கோழியோட குஞ்சுகள். கீழே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்துட்டு மண்ணு தான் போட்டிருக்குதுங்க. ஆனாலுமே பார்த்தீங்க அப்படின்னா பெருக்கான இல்லாம வரல.
பாருங்க. அதே மாதிரி குஞ்சுகள் பாருங்க, குஞ்சுகள் எந்த அளவுக்கு நல்லா ஆரோக்கியமா இருக்குதுன்னு. கிட்டத்தட்ட பதினஞ்சு குஞ்சுகள் இருக்குதுங்க. பதினஞ்சு குஞ்சுகளுமே ரொம்ப சூப்பராக நல்லா அழகா வளர்ந்துருது. இந்த கூண்டில் இருக்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாமாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்துட்டு நம்ம இரும்பு கூண்டு வளர்த்தணும் அப்படின்னாவே அதுலேயே நிறைய பிரச்சனைகள் வரும். இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் வாங்க. அந்த பெருக்கான் வந்துட்டு எப்படி நம்ம கூண்டுகளை வந்துட்டு ஓட்டை போட்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறவாங்க. ஒரு கூண்டு முழுசாவே ஓட்டை போட்டிருக்குது. இங்க பாருங்க, இதுல வந்துட்டு நான் குஞ்சுகள் வந்துட்டு இன்னும் விடல இந்த இந்த டைமுக்கு. இப்போ வந்துட்டு சும்மா தான் வச்சிருக்கிறேன். இங்க பாருங்க எவ்வளோ ஓட்டைகள் போட்டிருக்குன்னு சொல்லிட்டு. இந்த பெருக்கானோட பிரச்சனை தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கோழி வளர்த்தவே முடியாத ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது வருங்க. இங்கே ஒரு ஓட்டைங்களா, அங்கே பாருங்க, அங்கே பார்த்தீங்க அப்படின்னா அங்கேயும் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய ஓட்டையாக பண்ணி, அதே மாதிரி காக்கா கழுகு அதெல்லாமே வந்து இருக்காதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க எல்லாமே வந்து அட்டாக் பண்ணுறது இந்த வழியாக தான் அட்டாக் பண்ணுவாங்க. அதனால இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நல்லா ஒரு சின்ன சின்ன பச்சை வலைகள் எல்லாம் வச்சு நல்லா சூப்பராக கூண்டு அமைச்சிட்டுங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா எலி பிரச்சனை அப்படிங்கிறது இதுலேயும் இருக்க தான் செய்யும். அதுக்கு தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு ஒரு ஜாயிண்ட்டுக்குமே வந்துட்டு காரை போட்டு நல்லா கூண்டை வந்துட்டு சுத்தமாக பாதுகாப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. இது வந்துட்டு நீங்க இரும்புல போடுறதுனால போடலாம், இல்லை வந்துட்டு நான் மரத்துல போடுறதுனா கூட போடலாம். கூண்டுல குஞ்சு வளர்த்துற முறைகள் இங்க வந்து பாருங்க. இந்த கூண்டெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இதுல நம்ம குஞ்சுகள் வளர்த்தலாம்னு சொல்லி தாங்க வாங்கினது. பாருங்க, இதுல எல்லாம் குஞ்சு வளர்த்தவே முடியாம வந்துட்டு நாம இதை அப்படியே விட்டாச்சு. இந்த கூண்டு எதுக்காகன்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா கட்டு சேவல் வளர்த்துருக்காங்க. கட்டு சேவல் வளர்த்துறதுக்கு தான் இந்த கூண்டு வந்துட்டு முக்கியமானது. அதே மாதிரி கோழி குஞ்சுகள் வளர்த்துறோம் அப்படின்னா பாத்தீங்கன்னா இப்போ நிலத்திலிருந்து ஏதாவது வரல, அதாவது வந்துட்டு பெருக்கான் வந்துட்டு அங்கிருந்து ஓட்டை போட்டு வந்து இந்த கூண்டுக்குள்ள வந்து ஏறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுல ஏதாவது நம்ம மாத்துறோம் அப்படின்னா ஒரு அரை அடி மேலே வந்துட்டு நம்ம திரும்பி வந்து அந்த குஞ்சுகள் நிற்கிற மாதிரியான பாதுகாப்பு அம்சங்களை பண்ணுங்க. அதே மாதிரி வந்துட்டு சின்ன சின்ன குஞ்சுகள் எல்லாம் இந்த வழியா வந்துட்டு வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால வந்துட்டு இந்த மாதிரி கூண்டுகள்ல வளர்த்துறது அப்படிங்கிறது ஓரளவுக்கு வந்துட்டு பாதுகாப்பு குறைவாக தான் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அதோட அமைப்பு அப்படி. இதே வந்துட்டு இந்த மாதிரி ஒரே டைம் நம்ம ஆலா பிளாக் கல் போட்டு கட்டிட்டோம் அப்படின்னா எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. கோழி பண்ண வைக்கிறோம் அப்படின்னாவே அந்த கூண்டு முறைகளை தான் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும். இல்லைங்க நான் ஒரு இரநூறு கோழி வச்சிருக்கிறேன், நான் பெருசாக வந்துட்டு ஒரு பத்துக்கு இருபதுங்கிற மாதிரி ஒரு பெரிய சாலை போட்டுக்கிறேன் அப்படின்னா தாராளமே இங்கே அந்த மாதிரி சாலை போட்டு வளர்த்தலாம். ஆனாலுமே இந்த கோழி குஞ்சு பொரிச்சுது அப்படின்னா அந்த கோழி வந்துட்டு ரொம்ப கோபமாக இருக்கும். அது வந்துட்டு மற்ற கோழிகளுக்கு வந்து தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்கும். அதே மாதிரி குஞ்சுகள்லாம் வந்துச்சு அப்படின்னா அது கொத்தறக்கு தான் பார்க்கும் மற்ற கோழியோட குஞ்சுகளை. அந்த மாதிரி சமயத்தில் வந்துட்டு நம்ம இந்த மாதிரியான கூண்டு முறைகளை தான் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படிங்கிறது. நம்ம வந்துட்டு இந்த மாதிரியான கூண்டு முறைகளெல்லாம் பண்ணி வச்சங்காட்டிக்கு தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பெருவடை கோழி பண்ணை வந்துட்டு அடுத்த கட்டமாக எடுத்து போக முடியுது. கிட்டத்தட்ட இந்த கூண்டு போட்டு மூணு நாலு வருஷமா ஆச்சுங்க. ஆனால் நம்ம வந்துட்டு இடையில விவசாயம் பண்ணுறதுக்கு போனங்காட்டிக்கு வந்துட்டு எல்லாத்தையும் அப்படியே விட்டுட்டு நம்ம போயாச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா திரும்பி முன்ன மாதிரியே வந்தாச்சு கோழி பண்ணைக்குள்ள. இப்போ ஒரு நூறு நூற்றி இருபது ரூபாய் நம்ம உற்பத்தி பண்ணியாச்சுங்க. கூண்டுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேல் ரேக் இருக்கிறது எல்லாமே நம்ம குஞ்சு விட்டாச்சு. அதே மாதிரி கீழ் ரேக்லையும் பார்த்தீங்க அப்படின்னா குஞ்சு விட்டாச்சு. இந்த மாதிரி பெருக்கான வந்துருக்கக்கூடிய இந்த பகுதியிலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்துட்டு நம்ம சிமெண்ட்டை வாங்கி மணல் வாங்கி அதுக்கு ஆற போட்டதுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பக்கமெல்லாம் விடணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு கோழிகள் தான் குஞ்சோட இருக்குது. மற்ற கோழிகள் எல்லாமே குஞ்சு இல்லாமல் இருக்குது. எல்லாமே முட்டை வச்சு நம்ம குஞ்சு வர்ற பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்தையுமே இந்த மாதிரியான பாதுகாப்பான கூண்டுகளில் அப்படியே அழகாக நம்ம வச்சு தீன் தண்ணி மட்டும் வச்சா போதுமானதுங்க. தொட்டி அந்த தண்ணி தொட்டியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தினமுமே கழுவி வைக்கிறதா நல்லது. இப்போ ஒரு இருபது தொட்டி இருக்குது அப்படின்னா ஒரு பத்து வைக்கிறோன்னு வைங்க,
அந்த பத்து அடுத்த நாள் காலையில் எடுத்து வச்சிடணும். திரும்பி புதுசாக ஒரு பத்து வச்சிடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதை எல்லாமே கழுவி கமுத்திடணும். ஒரு நாளுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்க அப்படின்னா திரும்பி அந்த தீவன தொட்டி தண்ணி தொட்டி வந்துட்டு உள்ளே வர மாதிரி தான் அங்கே பண்ணியிருக்கிறோம். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே கழுவி கமுத்திருக்கிறீங்களா. ஸோ அதனால வந்துட்டு பிரச்சனை எல்லாம் போகும். இந்த மாதிரி முறைகள்லாம் பின்பற்றணும் அப்படின்னா நம்மளுடைய கோழி பண்ணை வந்துட்டு நம்ம அடுத்த கட்டமாக கொண்டு போகலாம். இந்த வீடியோ பதிவில் நான் சொன்னது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோழி குஞ்சுகளை வந்துட்டு எப்படி பராமரித்து எடுக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் சொல்லிக்கிறீங்க. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோய் தடுப்பு மேலாண்மை, அதே மாதிரி அடை வைக்கிறதுக்கு என்னென்ன போடணும் அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்கள் எல்லாமே இருக்குது. அதை பற்றி எல்லாமே இன்னும் வர வர வீடியோ பதிவில் நான் போடுறேன். நிறைய நண்பர்கள் கமெண்ட் பண்ணுங்காட்டி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களை தான் நம்ம வந்துட்டு இப்போ வீடியோ பதிவாக பண்ணிட்டு இருக்கிறோம். அது போக நம்மளுடைய பண்ணை விழான்னு சொல்லி பண்ணிட்டு இருக்கிறோம். கூடிய விரைவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கோழி குஞ்சுகள் கொடுத்து எப்படி எல்லாமே பண்ணை வளர்த்துருக்காங்க, அதே மாதிரி அந்த கோழிகள் எல்லாமே எப்படி இருக்குது, அவங்க எவ்வளோ குஞ்சுகள் உற்பத்தி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குஞ்சு கொடுத்த இடத்துல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு முறையுமே போய் வீடியோ பதிவு எடுத்து போட போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் பார்த்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள நம்புறேன். மேலும் விவசாயம் யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்த அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.